வணக்கம். சமீப காலமாக இந்தியாவிலேருந்து கெர்கின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய் ஏற்றுமதி போலந்துக்கு அதிகரிச்சிருக்குது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, போலந்து நாட்டிலையும் வந்து வெள்ளரிக்காயை வந்து பயிரிடுறாங்க. ஆனால் அங்கே லோக்கலில் பயிரிடப்பட்ட வெள்ளரிக்காயை விட இந்திய வெள்ளரிக்காய்க்கு மவுசு கூட. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் வந்து நம்ம வெள்ளரிக்காய் தான் வந்து அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஸோ இது ஏன் நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். வெள்ளரிக்காயை பொறுத்தவரையில் மிஷின் வச்சு கல்டிவேட் பண்ண முடியாது. ஸோ மேன் பவர் முக்கியம். ஸோ மேன் பவர் அப்படிங்கும்போது லேபர் காஸ்ட் வரும். ஸோ இந்தியாவில் லேபர் காஸ்ட் எவ்வளோ கொடுக்கோமோ அதை விட பல மடங்கு அதிகமாக போலந்தில் வெள்ளரிக்காயை பறிக்கிறதுக்கு லேபர் காஸ்ட் கொடுக்கணும். ஸோ அல்டிமேட்டாக மார்க்கெட்டுக்கு வரும்போது வெள்ளரிக்காயோட விலை வந்து அதிகமாகிடுது. ஆனால் இந்தியா குறைந்த லேபர் காஸ்ட் கொடுக்கறதுனால நாம் போலந்தில் கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காயை விட குறைந்த விலைக்கு நாம் அங்கே வெள்ளரிக்காயை ஏற்றுமதி பண்ண முடியுது. ரெண்டாவது, இந்த வெள்ளரிக்காயை வந்து மக்கள் இன்றைக்கி நேற்று சாப்பிடலை. அதாவது போலந்து மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள் எல்லாமே வந்து இந்திய வெள்ளரிக்காயை பல வருஷமாக சாப்பிட்டு பழகுனவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இது ஒரு புதுசாக தெரியல, இது பழக்கப்பட்ட ஒன்றா இருக்குது இந்திய வெள்ளரிக்காய் அப்படின்றது. அதனால் இதை அவங்களும் வந்து நல்லா கன்சியூம் பண்ணுறாங்க. மூணாவது, வெள்ளரிக்காயிலிருந்து பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கக்கூடிய போலந்து நிறுவனங்கள் வந்து லோக்கலில் கிடைக்கக்கூடிய கெர்கின்ஸை வாங்காமல் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதை விரும்புகிறாங்க. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி காஸ்ட் வந்து குறைவு. ஸோ இந்த மாதிரி வந்து வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் இங்கேருந்து இப்போ அதிகமாக கெர்கின்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கெர்கின்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இல்லை ஒரு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு நான் இப்போது சரியான ஒரு நாடை தேடிட்டு இருக்கேன், என்னால் கெர்கின்ஸை வந்து சோர்ஸ் பண்ண முடியும், எனக்கு கான்டாக்ட் இருக்குது அப்படின்றவங்க டெஃபினட்டாக போலந்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அங்கே ஒரு பையர் ஐடென்டிஃபை பண்ணி கெர்கின்ஸை நீங்கள் வருடம் முழுவதும் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது.